om muruga. 8 மணி நேரத்துக்குள்ள நீ மனசுல நினைச்ச எல்லா விஷயங்களையும் என்கிட்ட வச்ச எல்லா கோரிக்கைகளையும் உனக்கு நிறைவேற்றி தரப்போறேன். உன் அப்பன் murugan மீது நம்பிக்கை இருந்தால் மட்டும் இதை முழுசா கேளு. இல்லைனா இப்போவே நீ இதை கேட்பதை நிறுத்திவிடலாம் என் செல்வமே. இது நாள் வரைக்கும் உன் வாழ்க்கை எப்படி வேண்டுமானாலும் இருந்து விட்டு போகட்டும். ஆனா இப்போதெல்லாம் நீ என்னை முழுசா நம்புற, என் மேல பக்தி வச்சிருக்க, என்னை பாசத்தோட கையெடுத்து கும்பிட்டு முருகா முருகான்னு சொல்ற. என்னையே உன் அப்பாவாக நீ நினைச்ச பிறகு ஒரு அப்பாவாக நான் இருந்து என் பிள்ளையாகி உனக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் பொறுப்புகளையும் செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது தானே. இதோ என் கடமையும் பொறுப்புகளும் சரியாக செய்து உன்னை சாதனையாளனாக ஜெயிக்க வைப்பதற்காக உன்னை தேடி வந்துட்டேன். லட்சியத்தோடு வாழுகிற உன்னை இனி ஒருபோதும் தோற்கவோ வீழவோ விடமாட்டேன் என் செல்வமே. வாழ்க்கையில ஜெயிக்கணும், இதுக்கு மேலையும் நான் கஷ்டப்படுத்த விரும்பல. இத்தனை நாளா முருகா முருகான்னு என் நாமத்தை மனசுல சொல்லிக்கிட்டு எத்தனையோ வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் நீ என்கிட்ட வச்ச. அதுல பல விஷயங்கள் நடந்திருக்கு, சில விஷயங்கள் நடக்காமலேயே போயிருக்கு. சின்ன சின்ன வேண்டுதல்களையெல்லாம் உனக்கு நிறைவேற்றி கொடுத்த நானு பல பெரிய விஷயங்களை உனக்கு நடக்காம தாமதப்படுத்திக்கிட்டு இருக்கேன்றது எனக்கு தெரியும். உன் வேண்டுதல்களை நான் செவி கொடுத்து கேட்காமல் இல்லை. இருந்தாலும் அதையே நடத்துறதுக்கு தாமதமாக்குகிறேன் என்பதை இதை முழுவதுமாக கேட்டு முடிக்கும் நொடியில் உனக்கு புரிய வரும் என் செல்வமே. எப்போதுமே யார் முதுகுக்கு பின்னாலேயாவது நீ செய்ய வேண்டிய வேலை அவங்கள பத்தி பேசுறதோ அல்லது தப்பா சொல்றதோ கிடையாது. அவர் முதுகுக்கு பின்னால் நீ செய்ய வேண்டிய ஒரே வேலை அவர்களை தட்டி கொடுத்து உற்சாகப்படுத்தி இன்னும் நல்லபடியா வாழ்றதுக்காக தான். எப்போதும் எல்லாருக்கும் நல்லதை செல்லக்கூடிய நல்லதை செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இரு. வாழ்க்கையின் உயரம் தாண்டும் போட்டியை நீ பார்த்திருக்கியா? நீண்ட தூரம் வேகமா ஓடி வந்தீனா அதிக உயரத்தை உன்னால தாண்டி போட முடியும். அப்படிதான் நீண்ட நாட்களாக கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க உன்னை இப்போது உயரத்தின் உச்சத்திற்கே கொண்டு வர போறேன். நீ நினைச்சதை விட நல்ல வாழ்க்கையை, சிறப்பான வாழ்க்கையை, உயர்வான வாழ்க்கையை இந்த உலகமே எப்படி நடந்துச்சுன்னு வியந்து பார்க்கும்படி அற்புதமான வாழ்க்கையை உனக்கு அமைச்சு தரப்போறேன். எப்போதும் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு எதுக்கெடுத்தாலும் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. எந்த வேலையையும் உனக்கு பிடிச்சது போல மாத்திக்கிட்டு நீ செய்ய ஆரம்பிச்சினா அது மிக சுலபமாக உனக்கானதாக சரியானதாக நடந்துவிடும் என் செல்வமே. அதை விட்டுட்டு இது கஷ்டமா இருக்கே, இதை செய்ய முடியுமா, இது தப்பா போயிருமான்னு எப்போதும் பயப்படவே கூடாது. எதை செய்வதாக இருந்தாலும் எப்படி செய்வதாக இருந்தாலும் சந்தோஷமா மனசார நிம்மதியா செஞ்சினா அதன் முடிவும் உனக்கு சந்தோஷத்தை தரும் விதத்தில் தான் இருக்கும். அன்புங்கிறது பெரிய பெரிய ஆயுதங்களால ஜெயிக்க முடியாத போரை கூட, ஜெயிக்க முடியாத சண்டையை கூட, பிரச்சனையை கூட அன்பு எனும் ஆயுதத்தை வைத்து ஜெயிச்சிடலான்றதை தெரிஞ்சுக்கோ. எப்போதும் உன்னை சுற்றி இருக்கிறவங்க கிட்டையும் உன்னை பிடிக்காதவங்க கிட்டையும் எதிர்த்து சண்டை போடுறதை காட்டிலும் அன்பெனும் ஆயுதத்தை பயன்படுத்தி நீ நினைச்ச காரியத்தை சாதிப்பதற்காக சிந்தனை செய். உனக்கான நல்வழியை, நீ ஜெயிப்பதற்கான நல்வழியை உன் அப்பன் murugan நான் காட்டுறேன். எப்போதும் உனக்கென ஒரு உயரிய லட்சியத்தை வச்சுக்கோ. அவங்கள போல வாழணும் இவங்கள போல வாழணும்னு நினைக்காம என் வாழ்க்கையை நான் உயர்வா வாழணும். யாருக்குமே கிடைக்காத சந்தோஷமும் யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டமும் யாருக்குமே கிடைக்காத உன்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் பேரன்பும் பேரருளும் எனக்கு கொடுத்துவிடு முருகான்னு நீ என்கிட்ட கேட்டினா யாராலும் வாழவே முடியாத பெறவே முடியாத ராஜயோகத்தை என்னால் உனக்கு கொடுக்க முடியும் என் செல்வமே. தவறான விஷயங்களிலிருந்தும் என்னால் செய்ய முடியாதோன்ற அந்த தாழ்வான உணர்ச்சிகளிலிருந்தும் நீ முதல்ல உன்னை விடுவிச்சுக்கோ. நீ மனசு வச்சினா உன்னால் முடியாத காரியம்னு எதுவுமே இல்லை. எப்போதும் எதற்கும் யாருக்கும் நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையானவர்களும் அன்புடையவர்களும் உன்னை சுற்றி இருக்கும்படி உனக்கான விஷயங்களை நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. அதை விட்டுட்டு கீழ்த்தரமா தந்திரம் செஞ்சு இந்த உலகத்துல எதையும் சாதிக்கலாம்னு மட்டும் யோசிக்காத. உன்னை சுற்றி இருக்கிறவங்க பல பேர் இப்படி தவறான வழியில் வாழலாம். தவறான விஷயங்களை செய்து சந்தோஷமா வாழ்வதைப் போல உன் கண்களுக்கு தெரிஞ்சாலும் அது நிச்சயமாக மாயைதான். அடுத்தவனை ஏமாத்தி வாழ்றதும் பொழைக்கிறதும் ஒரு வாழ்க்கையே கிடையாது. இன்னைக்கு அப்படி அடுத்தவனை ஏமாற்றி பிழைப்பவன் நன்றாக வாழ்வதைப் போல தெரிந்தாலும் கூடிய சீக்கிரமே அவன் உன் கண்ணெதிரிலேயே கஷ்டப்படுவதை நீ பார்ப்ப. அதனாலதான் தவறான வழியில போகாம தந்திரமா அடுத்தவனை ஏமாத்தாம நேர்மையான வழியில் நியாயமான முறையில் உனக்கான முயற்சிகளை செய்ய சொல்கிறேன் என் செல்வமே. பேச்சு திறமைங்கிறது சரியான இடத்துல சரியானபடி திறமையா பேசுறது மட்டும் கிடையாது. தவறான வார்த்தைகளை பேசுறதுக்காக உன் மனசு துடிக்கும் போதும் அவங்கள எதிர்த்து கேள்வி கேட்டணும், அவங்கள எதிர்த்து பேசி சண்டை போட்டணும்னு உன் வாய் துடிக்கும் போதும் நீ உன் மனசை கட்டுப்படுத்திக்கிட்டு பேசாமல் இருப்பதும் கூட பேச்சு திறமைதான் என் செல்வமே. எதை எந்த இடத்துல பேசணும் எப்படி பேசணுன்றதை முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கிட்டீன்னா உன்னால் எல்லாவற்றையும் சமாளிக்க முடியும். நீ நினைச்ச காரியங்களையும் உன்னால் நடத்தி கொள்ள முடியும் என் செல்வமே. எது உண்மை எது நல்லதுன்னு நீ நினைக்கிறியோ அதை உடனே நிறைவேற்றுவதுதான் சரியானதாக இருக்கும். நல்லதை எப்போதும் தள்ளி போடாதே. உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நல்லதாக முடித்துத்தர உன் அப்பன் murugan நான் இருக்கேன். கோழையும் முட்டாளும் தான் இது என் தலைவிதின்னு சொல்லுவான். ஆனா திறமையும் ஆற்றலும் மிக்க நீ என் விதியை நானே வகுப்பேன் என துணிவோடு தைரியமாக உன் வாழ்க்கையை கட்டாயமாக்கிக் கொள்ளக்கூடிய ஆளாக நீ இரு. நீ நினைக்கிறபடிதான் உன் வாழ்க்கை அமையும். ஒருபோதும் நீ தோத்து போகவோ வீழ்ந்து போகவோ நான் விட்டுட மாட்டேன் என் செல்வமே.
நீ வீரமான பிள்ளை, அறிவாளி பிள்ளை, ஆற்றல் மிகுந்த பிள்ளை, திறமை மிக்க பிள்ளை. அது அடுத்தவங்களுக்கு வேணுமானா தெரியாம இருக்கலாம். ஆனா உன்னை பத்தி முழுவதுமாக தெரிந்த உன் அப்பன் முருகன் நிச்சயமாக உன்னை ஜெயிக்க வைப்பேன். உன்னுடைய வேண்டுதல்களையும் உன் பிரார்த்தனைகளையும் உன் கோரிக்கைகளையும் நிறைவேற்றி உன் மனம் மகிழும்படி உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு தானே. இந்த உலகத்தில் இருக்க எல்லா எதிர்மறையான எண்ணங்களும் சிந்தனைகளும் பயத்திலிருந்து தான் பிறக்குது. அந்த பயம்ன்ற எண்ணமே உனக்குள்ள வரவே கூடாது. எங்கே இந்த விஷயம் தப்பாக நடந்துடுமோ, எங்கே அவங்க நம்மளை ஏமாத்திடுவாங்களோன்ற அந்த பயம் உன் மனசுக்குள்ளே வரும்போது, அந்த எதிர்மறையான சிந்தனை உன் மனசுக்குள்ளே வரும்போது நடக்கும் விஷயங்களும் அப்படி தவறாகவே நடந்து முடிஞ்சிருது. முடிஞ்ச அளவுக்கு எதிர்மறையாக யோசிப்பதையும் எதிர்மறையாக முடிவெடுப்பதையும் நிறுத்திவிடு என் செல்வமே. வெப்பத்தை தரும் நெருப்பு எதை வேண்டுமானாலும் அழித்துவிடும். ஆனால் அது நெருப்பின் தவறு கிடையாது. நெருப்புக்கு எல்லாவற்றையும் அழிக்கும் குணம் இருக்குது. நீ உன் மனசுக்குள்ள நீர் போல எல்லாத்தையும் அணைக்கக்கூடிய ஆளாக இரு. அழிவை அணைத்து சந்தோஷத்தை அதிகமாக்கி கொள்ளக்கூடிய ஆளாக உன் மனசை நீ வச்சிருந்தீனா கெட்ட விஷயங்களெல்லாம் அழிந்து போய் நல்லதே உன் வாழ்வில் தொடர்ந்து நடக்கும் என் செல்வமே. தன்னம்பிக்கை கொண்ட என் பிள்ளையாக இருக்கும் உன்னை ஒருபோதும் தோத்து போக விடமாட்டேன். உயிர் வாழணுங்கிற விருப்பம் எந்த அளவுக்கு உனக்குள்ள இருக்கோ அதே அளவு வாழ்க்கையில ஜெயிக்கணுன்ற விருப்பமும் உனக்குள்ள இருக்கட்டும். நீ நினைச்சதை காட்டிலும் உன் வாழ்வில் நல்ல உயர்வை கொடுத்து உன்னை சந்தோஷமாக நான் வாழ வைக்கிறேன். உன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கணும்னு நீ ஆசைப்படுறியோ அப்படியே உனக்காக நான் அமைச்சு தர்றேன். ஏற்கனவே நடந்து முடிஞ்ச விஷயங்களை நினச்சி நீ வருத்தப்படாத. எல்லையற்ற எதிர்காலம், நீ எதிர்பார்த்தது போன்ற எதிர்காலம் உன் கண் முன்னால் விரிந்து பறந்து கிடக்கிறது. நீ முதல்ல உனக்கு நல்லது நடக்கணும்னு நம்பிக்கை வை. உன் மேல உனக்கே நம்பிக்கை இல்லைன்னா என்னால் என்ன செய்ய முடியும்? நீதான் உன் வாழ்க்கை மீதும் உன் மீதும் நம்பிக்கையோட நல்லது நடக்கும் என்ற எண்ணத்தை அதிகமாக்கி கொள்ளணும். நீ ஆசைப்பட்டதையெல்லாம் நிறைவேற்றி நீ எதிர்பார்த்த அழகான வாழ்க்கையை உனக்கு அமைச்சு தரும் பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன் தானே. இனி உன் வாழ்க்கை அழகானதாக உயர்வானதாக மாறுவதை யாராலுமே தடுக்க முடியாது என் செல்வமே. நீ கொஞ்சம் தனிமையில இருந்தாதான், உன்னை தனித்து விட்டால்தான் உன்னுடைய பலமும் பலவீனமும் என்னன்னு உனக்கு தெரிய வருன்றதுக்காக தான் உன்னை கொஞ்சம் தனியாக நான் தவிக்க விட்டேன். இப்போது உன்னுடைய திறமை என்ன, உன்னுடைய பயம் என்ன, உன்னுடைய பலம் என்ன, உன்னுடைய பலவீனம் என்னங்கிறதெல்லாம் உனக்கு புரிய வந்துடுச்சு தானே.
சாதிக்கும் எண்ணம் உன் ஆழ் மனசுல இருக்கும்போது இப்போ நீ விடாமுயற்சியோட எதை செஞ்சாலும் நிச்சயமாக ஜெயித்திடலாம் என் செல்வமே. உனக்கான அடையாளத்தை நீ உணர்ற வரைக்கும் இந்த உலகம் ஏதாவது உன்னை பற்றி விமர்சனம் சொல்லிக்கிட்டும் உன் மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டும் தான் இருப்பாங்க. யார் என்ன சொன்னாலும் எதையும் காதில் வாங்கி கொள்ளாமல் உன் காதுகளை மூடிக்கொண்டு செயல்களை அதிகப்படுத்தி கொண்டு சிந்தனையை நிறைவாக வைத்து கொண்டு மனதை இலகுவாக வச்சுக்கிட்டு நினச்ச விஷயங்களை செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. நீ வெற்றி பெறணும்னு ஆசைப்பட்டினா எவ்வளவு தடை வந்தாலும் தாண்டி உடைத்து போய்க்கொண்டே இரு என் செல்வமே. நீ விதையாக போட்ட நம்பிக்கைகள் எல்லாம் இப்போது விருட்சமாக வளர்ந்து நின்று உன்னை ஜெயிக்க வைக்கும். காத்துக்கிட்டே இருந்ததுன்னா எதுவும் நடக்காது. நீதான் களத்தில் இறங்கி போராட வேண்டும். வாழ்க்கையை தைரியமாக துணிந்து எதிர்கொள்ள தயாராக நீ நின்னினா வெற்றி உனக்கு மகுடமாக உன் தலையில் வந்து உக்காரும். இனிமே நீ எதிர்பார்த்த வாழ்க்கையும் ஆசைப்பட்ட வாழ்க்கையும் நான் உனக்கு அமைச்சு தரப்போறேன். இந்த அப்பன் முருகன் நானே உனக்கு துணையா இருக்கும்போது இனி நீ பயம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லைதானே? இனிமே நான் என்ன செய்ய போறேன்ற எண்ணமும் சோதனையும் வேதனையும் எல்லாமே முடிவுக்கு வரும். நீ செஞ்ச தவறுகளையெல்லாம் மன்னிச்சு மறந்த நானு நீ செஞ்ச நன்மைகளுக்கெல்லாம் உண்டான நற்பலனை கொடுக்க போறேன். இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே அழகாக மாறப்போகுது. தீய பலன்கள் எல்லாம் குறைந்து இனி நற்பலன்கள் ஒவ்வொன்றாக உன்னை நோக்கி உன் வாழ்க்கையில் வந்து சேரும். om muruga.